உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், காந்தியவாதியும் காமராஜனுடைய தொண்டருமாகிய நெற்றிக்கண் கா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அக்டோபர் ரெண்டு முதல் தமிழகத்திலே முழுமையான மதுவிலக்கு வேண்டி அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து வருகிறார்கள். அவரோடு சேர்ந்து நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த வேதாரண்யம் அசோக்குமார் அவர்களும் உண்ணாவிரதத்திலே கலந்து கொண்டு நான்காவது நாட்களாக இன்று அவர்கள் தொடர்கிறார்கள். அதை பற்றிய ஒரு விஷயத்தை தான் இன்று நான் உங்களோடு பேச இருக்கின்றேன். தமிழ்நாட்டிலே பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று பல்விதமான மக்கள் அங்கே குரல் கொடுத்தாலும் கூட அதை ஒரு பெரிய அளவிலே கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும், தன்னால் முடிந்த வரைக்கு அதை நான் உறுதியாக செய்ய முயல்வேன் என்ற ஒரு எண்ணத்தோடு இங்கே அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டிலே மதுவினால் ஏற்படும் மிகப்பெரிய துன்பங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து கண்டுகள் வருகிறோம். எத்தனையோ தாய்மார்களே தன்னுடைய குழந்தைகளை கொல்லுகிற அளவுக்கு இந்த மதுவினுடைய பிரச்சனை இருக்கிறது. இங்கே விற்கின்ற மது தரமான மது அல்ல. அரசியல்வாதிகளிலே மதுவினுடைய தயாரிப்பாளர்களே இங்கே எம்பிக்களாக, எம்எல்ஏக்களாக, மந்திரிகளாக பவனி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே இருக்கிறது. பல குடும்பங்கள் சிதறுகின்றன மதுவினால். பல குடும்பங்கள் எல்லாம் சிதறி மக்கள் ரோட்டிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கின்றது. நிறைய மக்கள் ரோட்டிலே வாழ்வதை நாம் பார்க்கிறோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலே போய் பார்த்தீங்கன்னா இரவிலே ஒரு துணி விரிப்பதற்கு ஒரு துணி கூட இல்லாமல் அங்கே மக்கள் படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு மதுவினால் குடும்பங்கள் அங்கே சிதறடிக்கப்பட்டு பல்விதமான கஷ்டங்களுக்கு நமது மக்கள் எல்லாம் உள்ளாகி கொண்டிருக்கின்றார். இந்த மதுவினை நாம் தமிழ்நாட்டிலே முற்றிலுமாக நீக்க வேண்டும் என்று பல மக்கள், சசிபெருமாள் ஐயா சசிபெருமாள் முதல் காமராஜர் அந்த காலத்திலே அவர் மதுவிலக்கை வேண்டி அவர் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திய போது ஐம்பத்தைந்தாயிரம் தொண்டர்கள் அங்கே சிறைக்கு சென்றார். இப்படியெல்லாம் இந்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த மதுவிலக்கு வேண்டும் என்று போராட்டம் தமிழகத்திலே தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
நாம் சசி பெருமாள் ஐயாவை இழந்து விட்டோம். இப்போது அவருடைய நண்பர் க கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்த மதுவிலக்கு வேண்டும் தமிழகத்திலே என்று அவர்கள் கடுமையாக வலியுறுத்தி தன்னுடைய வாழ்க்கையே முன்வைத்து இந்த மதுவிலக்கு போராட்டத்தை அவர்கள் நடத்தி வருகிறார். அவர்களுக்கு நமது பத்திரிகைகள் எல்லாம் உதவ வேண்டும். இதை தமிழக மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். அரசு அதிகாரிகளுக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் அதை எடுத்து செல்ல வேண்டும் என்று நாம் முயன்று வருகின்றோம். ஆனால் பத்திரிகைகள் அவர்கள் அதிகமாக அவர்கள் வந்து இந்த சமூகத்தினுடைய நன்மைக்காக நடைபெறுகின்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தை அவர்கள் வந்து அவர்கள் பெரிய அளவிலே அவர்கள் பிரசுரிக்கவில்லை. ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துவிட்டால், ஒரு துன்பம் வந்துவிட்டால் அனைத்து பத்திரிகைகளும் வருகிறார்கள். ஆனால் அந்த துன்பத்தை வராமல் தடுப்பதற்காக அவர்கள் வருவதாக தெரியவில்லை. இதுதான் பத்திரிகைகள் தமிழகத்திலே அவர்களுடைய செயலாக இருந்து வருகிறது. அதையெல்லாம் அவர்கள் மாற்ற வேண்டும். தன்னுடைய வாழ்க்கையிலே மதுவிலக்கை முழுமையாக கொண்டு வர வேண்டும் என்று போராடி வருகின்ற இந்த சமூக ஆர்வலர்களுக்கு மக்கள் அனைவரும் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். தமிழகத்திலே பூர்ண மதுவிலக்கு வந்தால் தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும், பொருளாதாரம் உயரும், குடும்பத்திலே மகிழ்ச்சி வரும். ஆனால் அந்த மதுவை நாம் கொண்டு வந்து இந்த மக்களை எல்லாம் இன்றைக்கு கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த அரசு. இந்த அரசு செவிசாய்க்க வேண்டும். பீகாரிலே நிதிஷ்குமார் அவர்கள் தைரியமாக மதுவிலக்கை கொண்டு வந்தார்கள். மக்களுடைய நலனே முக்கியம் என்கிற எண்ணத்திலே அவர்கள் செயல்பட்டு வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு தைரியமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல அமைச்சரை நாம் கொண்டு வர வேண்டும். இப்போ இருக்கின்ற அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் இந்த மதுவிலக்குக்காக இவர்கள் போராடி வருகிறார்களே என்று அதை கேட்டு அதற்கு அவர்கள் ஒரு பதில் சொல்ல வேண்டும். மதுவிலக்கை அமல்படுத்த நீங்கள் முன்வர வேண்டும். அவருடைய அப்பா ரெண்டாயிரத்தி பதினாறிலே முதல் கையெழுத்தாக மதுவிலக்கை போடுவேன் என்று சொன்னார். ஊரெல்லாம் அவருக்கு சிலை வைக்கிறார்கள். அவருக்கு நிறைய இடங்களை எல்லாம், கூடங்களை எல்லாம் அவர்கள் ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அவர் நினைத்த, அவர் விரும்பிய பூரண மதுவிலக்கை இவர்கள் கொண்டு வருவதற்கு எந்த விதமான வேலையும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. ஆதலால் நான் அன்போடு நமது அமைச்சர் பெருமக்களையும் நமது அதிகாரிகளையும் நமது மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு வேண்டும். அதற்காக உழைத்து வருகின்ற, அதற்காக தொடர்ந்து உழைத்து வருகின்ற, உண்ணா நோன்பு இருக்கின்ற ஐயா க கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டும். அவர் போன்ற ஒரு உயர்ந்த மனிதர்களை எல்லாம் நாம் இழந்து விடக்கூடாது. அவரை நாம் காக்க வேண்டும். இந்த சமூகம் நல்ல ஒரு சமூகமாக, மகிழ்ச்சியான சமூகமாக வளர வேண்டும். அதற்கு நாம் தொடர்ந்து உழைப்போம். ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் அசோக்குமார் அவர்களும் மேற்கொண்டிருக்கின்ற இந்த நல் காரியம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு அரசு உதவிட வேண்டும். அரசு தன்னுடைய கவனத்திலே அதை கொண்டு வர வேண்டும். அவருக்கு பார்த்து அவர்கள் நீங்கள் ஏதாவது ஒரு முடிவை நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் மதுக்கடைகளை குறைப்போம், படிப்படியாக குறைப்போம் என்று அவரிடம் நீங்கள் சொல்ல வேண்டும். அரசாங்கம் எந்த விதமான நிலைப்பாடும் எடுக்காமல், எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருப்பது தவறு என்று சொல்லி, அனைத்து மக்களும் அவருடைய உண்ணாவிரதம் வெற்றி பெற வேண்டும், தமிழகத்திலே பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று சொல்லி, காந்தி வழியிலே, காமராஜர் வழியிலே நடக்கின்ற இந்த அறப்போராட்டத்தை இந்த பத்திரிகைகள் எல்லாம் கண்டுகொள்ளாமல் இருப்பது தவறு அவர்கள் என்று சொல்லி, இப்படி ஒரு நல்ல காரியத்திற்காக ஒரு நல்ல செயலை செய்து கொண்டிருக்கின்ற ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் அசோக்குமார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, உங்களுடைய கோரிக்கையும் உங்களுடைய உண்ணாநோன்புடைய நோக்கமும் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.